வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது இன்றைய தினம் இலங்கையில் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக ஆராயலாம். உண்மையிலேயே இலங்கையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த இந்தோனேசியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு வந்திருக்கின்ற இந்த பாதாள உலக குழுவினரிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகள் தொடர்பான நாளுக்கு நாள் புதிய புதிய விடயங்கள் வந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில் பெரும் அமைச்சர் ஒருவருக்கும் இந்த பாதாள உலக குழுவினருக்கும் சம்பந்தம் இருப்பதாக இப்பொழுது தகவல்கள் கசிந்திருக்கின்றன. அப்படி பார்க்கின்ற வேளையில் இந்த எதிர்வருகின்ற வெள்ளிக்கிழமை ஒரு பெரும் சம்பவத்துக்கு இடம் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஒரு அமைச்சர், ஒரு போலீஸ் அதிகாரி போன்றவர்கள் இவர்களுக்கு பெரும் உறுதுணையாக இருந்திருப்பதோடு குடிவரவு அதிகாரிகள் பலர் இவர்களுக்கு ஒத்தாசையாக இருந்திருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்ற முப்பது தொலைபேசிகளில் முப்பது தொலைபேசிகளில் இருந்து புறப்பட்டிருக்கின்ற செய்திகள், குறும் செய்திகள், குரல் பதிவுகள், புகைப்படங்கள், இவர்களது தொலைபேசியிலே இருக்கின்ற யார் யாருக்கு அழைப்பினை மேற்கொண்டிருக்கிறார்கள், யார் யார் இவர்களுக்கு அழைப்பினை மேற்கொண்டிருக்கிறார்கள் போன்ற பதிவுகள், அது தவிர அந்த தொலைபேசியிலே பதியப்பட்டிருக்கின்ற இலக்கங்கள், பெரும் அரசியல்வாதிகள் எல்லாம் இவர்களுக்கு பின்புலத்திலே இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு விடயம் புலனாகிறது. குற்ற புலனாய்வு பிரிவிடம் வந்திருக்கின்ற இவர்கள் தாமாக முன்வந்து சில தகவல்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இப்பொழுது பெரும் அதிசயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அரசாங்கத்துக்கே சவால் விட்ட ஒரு தரப்பு அரசாங்கத்தால் தங்களை கைது செய்ய முடியுமா என்று மார்தட்டி கொண்ட ஒரு கும்பல் இப்பொழுது அரசாங்கத்திடம் இரண்டு மூன்று நாட்களிலேயே பல்வேறுபட்ட தகவல்களை இவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இது குற்றப்புலனாய்வு மேற்கொள்கின்ற விசாரணையா அல்லது இவர்களாக முன்வந்து சில சம்பவங்களை வெளிப்படுத்துகிறார்களா என்பது தொடர்பாக இப்பொழுது விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த பெக்கோ சமன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரின் மனைவியிடமிருந்து பெரும் தொகையான நகை இப்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. கைப்பற்றப்பட்ட இந்த நகைகளின் பெறுமதி எவ்வளவு என்பது தொடர்பாக அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இப்பொழுது நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எனவே நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அவை இப்பொழுது பெறுமதி பார்க்கப்பட இருக்கின்றன. அந்தளவு தொகையான நகைகள் இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டு இருக்கின்றன. அது தவிர வெளிநாட்டில் இருந்து ஆயுதங்களை பரிசீலித்து இங்கே பெக்கோ சமனால் தான் அந்த ஆயுதங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்ற தகவலும் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. எனவே நாளாந்தம் புதிய புதிய தகவல்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் வெளியிடப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த அரசாங்க தரப்பில் முன்னை நாள் அரசாங்கத்தில் இருந்தவர்கள் ஜனாதிபதிகளாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இவர்கள் அந்த சிறப்பினை வைத்துக்கொண்டு பல்வேறுபட்ட சலுகைகளை பெற்று வந்திருந்தார்கள் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. அந்த வகையில் மஹிந்த ராஜபக்ச தங்கியிருந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த வீடு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் பரப்பு கொண்ட அந்த வீடு இப்பொழுது மீண்டும் அரசாங்கத்திடம் மீள் பெறப்பட இருக்கிறது. என்னென்னு சொன்னால், அந்த வீடு ஒன்றில் சுற்றுலா பயணத்திற்கு பாவிக்கப்படக்கூடியதாகவோ அல்லது சிஐடியினரின் அலுவலகம் ஆக பாவிப்பதற்காகவோ இது பாவிக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே சிஐடியினருக்கு இப்பொழுது ஒரு அலுவலகம் தேவையாக இருப்பதாகவும் சில வேளைகளில் இவை பாவிக்கப்படலாம் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக முப்பத்தி மூன்று அரசாங்க சொத்துக்கள் வெளியாலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அவை யாவும் அரசாங்கத்திடம் இப்பொழுது அரசாங்கத்தினால் இப்பொழுது மீள் எடுப்பு செய்யப்பட இருக்கிறது அல்லது பறிமுதல் செய்யப்பட இருக்கிறது. இவ்வாறு பறிமுதல் செய்யப்பட இருக்கின்ற கட்டிடங்கள் அரச திணைக்களங்களாகவோ அல்லது வருமானம் ஈட்டுகின்ற சுற்றுலா தலங்களாகவோ மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அண்மையிலே இந்த கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னர் இந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்கியிருப்பதாக சொல்லப்படுகின்ற இந்த வீடு நான்கு தொடக்கம் ஐந்து கோடி ரூபாய் செலவழித்து அது மீளுருவாக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் அந்த வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்கலாம் என்கின்ற ஒரு துணிப்பில் தான் அப்படி இருந்திருக்கிறார்கள் போல் தெரிகிறது. இப்படி தங்கள் அரசாங்கத்தில் ஒரு மாற்றம் வரும், தாங்கள் விரட்டி அடிக்கப்படுவோம் என்பது இவர்களுக்கு புரியுமோ புரியவில்லையோ என்பது தெரியாமல் தான் அவர்கள் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான மாத வாடகையாக இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மாத வாடகை இந்த வீட்டுக்கு செலுத்தப்படுகிறது. இவையெல்லாம் அரச பணத்திலிருந்து தான் செலவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வாடகை, அதே வேளையில் நான்கு ஐந்து கோடிகளிலே புனர்நிர்மாணம் செய்யப்பட்ட அந்த பணம், இவை யாவும் அரச பணத்திலிருந்து தான் செலவு செய்யப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதத்தோடு அந்த சட்டம் நாடாளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் இவர்களிடம் இருக்கின்ற அந்த சொத்துக்கள் யாவும் பறிமுதல் செய்யப்படும் என்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக மஹிந்த தரப்பிலிருந்து எந்த விதமான தகவல்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் முப்பத்தி மூன்று செயல்படாமல் இருக்கின்ற அரசாங்க நிறுவனங்கள் இப்பொழுது மூடப்பட இருக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார்.
இரண்டு கட்டங்களாக இவை யாவும் மூடப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சில அரச சில அரச நிறுவனங்கள் இருக்கின்றன, எந்த விதமான செயற்பாடுகளை மேற்கொள்ளப்படுவதில்லை, பேருக்கு அரச நிறுவனங்களாக அவை இருந்து கொண்டிருக்கின்றன. ஊதியங்கள் அரசாங்கத்திலிருந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அங்கே கடமையாற்றுவதற்கு அரச ஊழியர்கள் இருக்கிறார்கள். ஏதோ வேலைக்கு வந்து தாங்கள் அந்த கட்டிடத்தில் இருந்துவிட்டு எழும்பி செல்வது போன்று பல்வேறுபட்ட செயற்பாடுகளை அவர்கள் மேற்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது அந்த நிறுவனம் நிறுவனத்துக்கு மூடு விழா நடக்க இருப்பதாக அரசாங்க தரப்பு தெரிவித்திருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மூன்று நீதிபதிகள் நீதிமன்ற நீதிபதிகளாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் இப்பொழுது பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், ஏ ஏ ஆனந்தராஜா செம்மணி விவகாரத்திலே மிக மும்முரமாக ஈடுபட்டு வருகின்ற அந்த நீதிபதி, அவரோடு இணைந்து அந்தோணி பிள்ளை யூட்சன், கஜநிதிபாலன் போன்ற மூவரும் இப்பொழுது பதவி உயர்வு கிடைத்திருக்கிறது. உண்மையிலேயே ஒரு எமது யாழ் மாவட்டத்திலிருந்து இந்த மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக இவர்கள் பதவி உயர்வு பெற்றிருக்கின்ற அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் இவர்களது சேவைகள் மென்மேலும் தொடர வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே மிகவும் பரபரப்பாக இருக்கின்ற இலங்கை ரீதியிலே இந்த ஸ்காலர்ஷிப் பரீட்சை முடிவுகள் வெளிவந்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஒருவர் நூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்களை பெற்று அகில இலங்கை ரீதியிலே தமிழ் மொழிக்கான தேர்விலே முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறார். அது தவிர பலர் இப்பொழுது சித்தி பெற்றிருக்கிறார்கள். ஆனாலும் பதினேழு தசம் ஒரு வீதமான வெற்றி தேர்வுகள் மட்டுமே கிடைக்கப்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிங்கள ரீதியிலே நூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளிகளை பெற்று மாணவன் ஒருவர் தேர்வு பெற்றிருக்கிறார். அது தவிர பலர் சித்தியடைந்திருக்கிறீர்கள். சித்தியடைந்த அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்ற அதே வேளையில் இது உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கின்ற ஒன்று அல்ல. மென்மேலும் நீங்கள் பல்வேறுபட்ட வெற்றி படிகளை ஏற வேண்டும், கல்வியிலே சிறந்தவர்களாக வளர வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த பரீட்சையிலே தேற்றி சித்தி பெறாத மாணவர்களுக்கும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இத்தனை காலமும் இதற்காக ஓடியவர்கள் பலர். இது இந்த பரீட்சை இந்த ஆண்டோடு நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அது தொடர்பாக எந்த விதமான தகவல்களும் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி உறவுகளே, இது தவிர பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெற இருக்கின்றன. இந்த செப்டம்பர் மாதம் பிறந்தவுடன் பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியிலே இருந்திருக்கின்றன. அரசாங்கம் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்பது போன்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் செம்மணி தொடர்பான பெரும் போராட்டம் ஒன்றும் இப்பொழுது முனைப்பு பெற்றிருக்கிறது. நாளாந்தம் செம்மணியிலே மனித புதைகுழிகள் தோண்டப்பட்டு கொண்டே இருக்கின்றன. மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஜனாதிபதி அண்மையிலே இவை தொடர்பாக ஒரு தீர்மானம் எடுக்கப்படும் என்பது போன்று தெரிவித்திருந்தாலும் கூட இதற்கு நியாயமான நீதி வேண்டும் என்று கோரி மக்கள் போராட்டம் ஒன்று இப்பொழுது இங்கே ஆரம்பித்து இருக்கிறது. சரி, பார்த்து கொள்ளலாம் என்ன நடைபெறுகிறது என்று சொல்லி. கைதுகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன, குற்றப்புலனாய்வின் விசாரணைகளும் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. சரி உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.